அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக வந்து நாம் தமிழர் கட்சி எப்படியா வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அதோட காரணமாக தான் பல ஊடகங்களில் செய்திகளே இதை தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. நிறையா எதெல்லாம் செய்திகள்லாம் பண்ணணும், அதெல்லாம் ஏன் பண்ணாமல் இதை ஏன் செய்திகளை பண்ணுறாங்க? இங்கேருந்து விலகி போனவங்கன்னு சொல்கிறவங்கள்ட்ட இவங்க அந்த பைட்டு, அதாவது அந்த செய்தி கேட்டு அந்த ஒரு இதை வந்து ஒளிபரப்புறாங்களே, அதோட உண்மை தன்மை என்ன, அதோட வெயிட் என்ன, அதை பற்றியும் உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில் பெண்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, அவங்க வந்து பெருசாக வந்து வளர விடலை, அவங்களுக்கு எந்த வித அங்கீகாரத்துக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இளவஞ்சி பேசியிருந்தாங்க இல்லையா, அதான் முன்னாள் நாம் தமிழர் கட்சியில் இருந்த மருத்துவர் இளவஞ்சி, அதை பற்றியும் இது போல் வந்து பல பேர் வந்து வெளியில் போய் பேசுனதை எடுத்து இங்கே வந்து இப்போ நம்ம அண்ணன்ட்ட அதையெல்லாம் ஒன்றா இருந்துகிட்டு இருந்த அண்ணன்கள் வெளியில் இருந்து வா தங்கம் வா வைரம் அப்படின்லாம் சொல்லி போட்டுட்டு இருக்காங்கல்ல, அதை பற்றியும் உண்மையிலேயே வந்து இதை பார்த்துட்டு இருக்கவங்களும் சரி, நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகளும் சரி, எதுக்காக வந்து அண்ணன் சீமான் கூட இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இதை வந்து நல்லா ஒரு விளக்கமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து போனவங்க எதுக்காக போனாங்க, இப்போ நம்ம வந்து ஏன் இதை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இதே வந்து நேற்று வந்து புதிய தலைமுறை அப்படிங்கிற ஒரு தொலைக்காட்சியில் ஒரு விவாதம், சதியும் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து தம்பி இடும்பாவனம் கார்த்தி வந்து ஒரு செவி கேட்டிருந்தாங்க, பேட்டி கேட்டிருந்தாங்க, தம்பி சொன்னாப்புல. அதே போல் வந்து அங்கே சிவ ஜெயக்குமார் அப்படின்றவங்க திமுகலன்னு சொன்னார். அவங்க பேசுனதை பற்றியும் ஒரு சின்னதாக அழகாக சிறப்பாக வந்து பார்த்துடலாம். இப்போ பார்த்துடலாமா? இந்த மண் வந்து எப்போவுமே தமிழர்களுக்கான மண், தமிழ்நாடு இது பேர். இது நாட்டுக்கு வந்து தமிழ்நாடுன்னு நாங்கள் பேர் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெருமையாக பேசினாலும் கூட, இவங்க வந்து வச்ச பேர் வந்து வேற ஒரு மகாராஷ்டிராவுக்கு போய் வந்து தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருந்தாலோ, இல்லை மலேசியாவில் போய் தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருந்தாலோ பெருசாக பேசலாம். அப்படிலாம் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பேர் வச்சதை வந்து பெருசாக சொல்லிட்டு இருக்கிற அந்த அமைப்பில் இருக்கிற சிவ ஜெயக்குமார்கிட்ட நேற்று வந்து கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து இவர் இடும்பாவனம் கார்த்தின்னு பேர் சொல்லாமல் அதோட நிர்வாகி உங்க மேலே வச்ச குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து கார்த்தி என்ன சொல்லியிருக்காப்புல, என்ன வந்து நிகழ்ச்சி நடந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கோமே. தமிழ்நாட்டில் நேற்று மட்டுமே இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் பக்கத்தில், அதாவது மல்லிப்பட்டினத்தில் அரசு பள்ளி ஆசிரியை அங்கே பள்ளி வளாகத்திலே வந்து கத்தியால் குத்தப்பட்டு இறந்து போகிறாங்க. அங்கே அதை படுகொலை செய்யப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து 26 வயசு ரமணிங்கிறவங்கள மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. மருத்துவமனைக்குள்ள கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளே வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நேற்றே இங்கே ஓசூரில் ஒரு வழக்கறிஞரை நீதிமன்ற வளாகத்து பக்கத்திலே வச்சு அப்படி வெட்டி வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாங்க. வெட்டி அது வந்து ஒரு பயங்கர வைரல் ஆகுது. அதையும் நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இதையும் பார்த்துட்டோம், இங்கே வந்து நம்ம கல்வித்துறையும் பார்த்துட்டோம், இங்கே நீதிமன்றம் அதாவது நீதித்துறையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இது சில நாட்களுக்கு முன்னாடி வந்து மருத்துவமனைக்குள்ளே வந்து கத்தியால் குத்துனாங்க.
அதையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளை வந்து லத்திய பிடிங்க அடிச்சாங்க, அதையும் நம்ம பார்த்தோம். அப்போ காவல்துறை, நீதித்துறை, கல்வித்துறை, அதே போல் வந்து நம்ம சட்டத்துறை, இது எல்லாத்தையுமே வந்து எல்லாருமே எப்படி எப்படி வச்சுருந்தாங்க, தொடர்ந்து தாக்குதல் எப்படி எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்க நம்ம எதை பற்றி வந்து இவங்க விவாதம் எடுப்பாங்க, எதை பற்றி வந்து இவங்க செய்தியை போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போட பார்த்துட்டு இருந்ததை எதை போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நாம் தமிழர் கட்சியிலேருந்து தொடர்ந்து வந்து எல்லாம் எந்திரிச்சு வெளியில போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில போயிட்டு இருக்க நிர்வாகிகளால் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப சரிவை சந்தித்துக்குமா? அது சரிவை சந்திக்குது, இல்லை சந்துக்குள்ள உட்காந்துருக்குது, இல்லை சாதனை படைக்குது. இதனால உங்களுக்கு என்ன, இதனால மக்களுக்கு என்ன ஆக போகுது? நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதுக்கான வேலைகளை செய்யும். சேவை செய்வது தான் மக்களுக்கான சேவை செய்யறதுக்காக தான் நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சோமே தவிர, இங்கே வந்து படம் பிடிச்சு போட்டு அவங்க யார் யார்கிட்ட வந்து என்னென்ன அந்த ஸ்கீம்லாம் அறிவிச்சு அதுல இருந்து ஸ்கீம்ல வந்து ஆட்டையை போட்டு ஒதுக்குறோம் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த வேலைகளை எந்த வேலையுமே ஒழுங்கா செய்யாம அந்த வேலையில ஒதுக்குனதுலலாம் பதுக்கிறதுக்கு உண்டான வேலைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வரல. அதனால வந்து நீங்க அதை வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து எடுத்து போட்டவங்களை நமக்கு என்ன தோணுது, இப்போ எதுக்காக வந்து தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியை நீங்க எடுத்து போட்டுருக்கீங்க? நீங்க வந்து உண்மையிலே போட வேண்டியது எதை போட்டிருக்கணும் அப்படின்னு பார்த்தா, உண்மையிலேயே நான் ஒரு ஊடகவியலாளர் நான் வந்து சொல்றேங்க, நேற்று வந்து தொடரும் தாக்குதல், அதிகாரிகள் மீது தொடரும் தாக்குதல், ஆசிரியர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல், மருத்துவர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல், இது போல வந்து ஒரு பெரிய பெரிய இடங்கள்ல முக்கியமா ஒரு அந்தஸ்து அப்படிம்பாங்க இல்லையா, மக்களால வந்து ரொம்ப நேசிக்கப்பட்டு மக்களை வந்து ரொம்ப நெருக்கத்தில் வச்சிருக்கக்கூடிய அந்த துறையில இருக்கிறவர்கள் மேலெல்லாம் தாக்குதல் நடக்குது இல்ல, அது வந்து ஏன் வந்து தொடருது தமிழ்நாட்டில் அப்படின்னு போட்டிருந்தீங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு ராஜா. ஆனா நீங்க அப்பெல்லாம் போடாம நாம் தமிழர் கட்சியை வந்து போடுறீங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒரு எண்ணம் தோணுது, ஒரு பயத்தை வந்து ஒருத்தன் உண்டாக்கிட்டான், எப்படியா இருந்தாலும் இந்த கோட்டையில வந்து ஓட்டையை போட்டுட்டான், அவன் பேரு சீமா அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து இப்போதான் வந்து நல்லா உரைக்க ஆரம்பிச்சிருக்குது. ஆரம்பத்துல இது தெரியாம தான் ஐயா திரு கலைஞர் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, கருணாநிதி ஆனா வந்து தொடர்ந்து சிறைப்படுத்துறாங்க, சிறைப்படுத்தி படுத்தி படுத்தி ஆளாக்குறாங்க. இப்போ இவங்க வந்து ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் அண்ணனுக்கு வந்து ஒரு சிறை கூட கிடையாது. என்ன காரணம் தெரியும் உங்களுக்கு. இந்த பையனை இந்த இதை தூக்கி நம்ம வந்து போட்டோம் அப்படின்னோம்னா கண்ணி வெடியில வந்து காலை வச்சாப்புல ஆயிடும். அப்போ என்ன நடக்குங்கிறது தெரியாத அளவுக்கு வந்து இது வெடிச்சு நாம் தமிழர் கட்சி மிக பெருசா வளர்ந்துரும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து செய்யாம இருக்கீங்க. ஆனா என்ன செய்றீங்க, அதுக்கு பதிலா இதுல வந்து புரிதல் இல்லாம பல இயக்கங்கள்ல இருப்பாங்க, பல இடங்கள்ல இருப்பாங்க, பல பேர் வந்து முதலமைச்சர்களா இருக்கிறவங்களே வந்து சொல்றாங்களே, அவங்க வந்து வேற கட்சியில வந்து இருக்கிற அமைச்சர்களை இந்த பட்டியலெல்லாம் வச்சிருக்கிறேன், இவரு கெட்ட கேடுக்கு இவரெல்லாம் வந்து அடுத்த முதலமைச்சருங்கிற இடத்துல வந்து இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்லி பேசினவங்க எல்லாம் நம்ம வந்து பார்த்திருக்கோமா இல்லையா? நீங்க சொல்லுங்க, பார்த்திருக்கோம்ல.
அப்போ அது போலலாம் இருந்திருக்காங்க. அது போல ஆஃப்டர் ஆல் இவருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுங்க, ஸ்டாலின்லாம் நமக்கு ஒரு பொருட்டே இல்லைங்க அப்படிங்கிறவருக்கெல்லாம் பொறுப்பை கொடுத்து பதவியை கொடுத்து அவர் பையனுக்கு வந்து இன்னைக்கு எம்பி ஆக்கியிருக்கோமா இல்லையா? ஆக்கியிருக்கிறாங்களா இல்லையா? யாரு நம்ம அண்ணன் வைகோ வந்து இவங்களை பேசாத பேச்சா? தொடர்ந்து திமுகவில இருந்து வெளியில போனவங்க எல்லாரையும் தொடர்ந்து நீங்க ஏன் திமுகவில் சேர்த்தீங்க, அவங்களுக்கு ஏன் நீங்க சீட்டை கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விவாதத்தை வச்சாலும் நல்லா தானே இருக்கும் ஊடகத்துல, அதானே சுவாரஸ்யமா இருக்கும். இப்போ வந்து எந்த வித பதவியிலையும் இல்லை, எந்த வித ஆட்சி அதிகாரத்திலையும் இல்லை, அந்த கட்சி நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்க வந்து எடுத்து ஒரு விவாதத்துல நீங்க வந்து போட்டு பேசிட்டு இருக்கிறதோட, நேற்று வந்து உண்மையிலேயே சமூகத்துல நானும் வெளியில போறேன், நீங்களும் பார்த்துட்டு இருக்கவங்க வெளியில போவீங்க, எல்லா கட்சியிலையும் பார்க்குறாங்க, இருக்கிறாங்க, போறாங்க, வராங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே ஒரு குடும்பம் இருக்கு, நம்மளும் ஒரு சமூகத்துல ஒரு அங்கத்தினர் இல்லையா? நம்மளாம் வெளியில போயிட்டு வரும்போது பாதுகாப்பாக போயிட்டு வரணுங்கிற அந்த அக்கறை இருந்ததுன்னா அதை தான் வந்து விவாதம் ஆக்கணும். நம்ம யாருக்கும் வந்து அடிமையா இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லை. ஏன்னா நம்ம வந்து பட்டாவை போட்டு வந்து அவங்கள்ட்ட நான் அடிமையா இருக்கிறேன், இவங்கள்ட்ட நாங்கள் அடிமையா இருக்கிறேன்னு பரம்பரை பரம்பரை அடிமையா இருந்ததுக்காக வந்து நம்ம கட்சி ஆரம்பிக்கலாம். அது போல இயக்கங்களை நம்ம இல்லையே. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பொதுமக்களாக இருக்கிற நம்ம இதெல்லாம் வந்து சிந்திச்சு பார்த்து எந்த கட்சி சரியான கட்சி சிந்திக்கணும். இப்போ நம்ம கட்சியில இருந்து சில பேர் வந்து வெளியில போயிருக்கிறாங்க. அந்த சில பேர் வெளியில போயிருக்கிறவங்களையே என்ன போடுறாங்க? தங்கம் வந்துருச்சு, அடுத்த வைரம் வந்துருச்சு, அடுத்த பித்தளை வந்துருச்சு, அடுத்த சட்டை பானை வந்துருச்சு, இது போல வந்து போடுறாங்க. அவங்க பார்க்கும்போது என்னடா அது கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா ஏதோ பாத்திர கடை ஆரம்பிக்கிறாப்புல போட்டுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் அடிமையாக இருந்தது போதும், நீங்கள் வந்து விடுங்கள், இவங்க போட்டாங்கல்ல. அது போல எங்க கட்சியில இருந்து போய் வெளியில போட்டவங்களும் சரி, அதே போல வந்து இங்கே கட்சிகள்ல இருந்து வெளி கட்சிகள்ல இருந்து விமர்சிக்கிறவங்களும் சரி, யாருமே உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி என்ன செய்துட்டு இருக்கு, அண்ணன் சீமான் என்ன செய்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நேர்மையா விவாதிக்கிறதுக்கோ நேர்மையா எடுத்து வெளியில சொல்றதுக்கோ யாருமே தயாரா இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது, அவங்களே நினைச்சாலும் தடுக்க முடியாது, எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் தடுக்க முடியாது. ஏன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மக்களுக்கு உண்மை நினைக்கிற ஒரு கட்சி எது, உண்மை நினைக்கிற ஒரு மனிதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். இந்த விமர்சிக்கிறவங்க எல்லாருமே பல பேர் வந்து மதுரையில கூடயே இருக்காங்களே, அவங்களே பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து இருக்கிற போராட்டங்களுக்கு போய் முன்னாடி நின்னாங்களா, பேட்டி கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டி கொடுத்துருந்தா வந்திருக்கும்ல. ஏன்னா இப்போ அவங்க கொடுக்குற பேட்டியெல்லாம் வந்து 3/4 மணி நேரம் 40 நிமிஷம்லாம் வருது இல்லை, அப்போ இந்த பேட்டி வந்திருக்கணும்ல, எதுவும் வரல. அதே போல் வந்து ஒவ்வொரு பகுதியில் இருக்கிறவங்களும் சரி, அந்த கட்சியில் இருக்கிறவங்க வெளியில இருந்து நம்மள்ட்ட பேசுறதோட இங்க வந்து நாம் தமிழ் கட்சியை வச்சு பேசுறதோட நேரடியாக வந்து மக்களுக்கான பிரச்சனையை எடுத்து பேசலாமே.
இவங்கெல்லாம் இதை பத்தி பேசிட்டு இருக்கும். அண்ணன் சீமான் எங்க தெரியுமா இருக்காரு? நாங்களாம் எதுக்கு தெரியுமா அண்ணன் சீமான்ட்ட இருக்கிறோம்? அண்ணன் சீமான் வந்து நீங்கெல்லாம் இதை பத்தி பேசிக்கிட்டு சீமான் வந்து ரொம்ப கெட்டவர்னு பேசிக்கிட்டு, நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப கெட்ட கட்சி அப்படின்னு சொல்லி நீங்க பேசிக்கிட்டு, நாம் தமிழர் கட்சி சரியுமா அப்படின்னு நீங்க பேசும்போது, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானின் தோல்ல வந்து ஒரு தாய் நின்று அழுவுறா. எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காடு இருக்குல்ல, திருவேற்காடுல 1450 குடும்பம், அந்த குடும்பங்களை வந்து வெளியேற்றணும் வளர்ச்சி திட்டத்துக்காக, அந்த ஏரி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து வெளியேற்றணும்னு சொல்லும்போது மக்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த போராடின மக்கள்ல ஒரு பையன் சங்கருங்கிறவரு தற்கொலை பண்ணி இறந்துடுறாரு. அந்த இடத்துக்கு வந்து அண்ணன் சீமான் போறாங்க. சீமான் போகும்போது அந்த மக்கள்லாம் வந்து அவர் பக்கத்துல வந்து நின்று அவர்கிட்ட வந்து நின்று அழுவும் போது என்ன செய்யறது, நம்மள்ட்ட எதுவுமே இல்லையே, என்ன கத்த முடியும், நம்ம வந்து அறிக்கை விட முடியும், நம்ம வந்து மக்களோட மக்கள் வந்து போராட முடியும், இவ்வளவு தானே செய்ய முடியும், ஆட்சி அதிகாரம் நம்ம கையில இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு கண் கலங்கி அந்த இடத்துல நின்று இருக்கிறாரு. ஆனா விமர்சிக்கிறவங்களை எங்க இருந்து விமர்சிக்கிறீங்க? ஒரு ஒரு பகுதியில ஒரு ஒரு ஏரியாவில் உட்காந்துட்டு அவங்க ஏசி அறையில உட்காந்துட்டு விமர்சிக்கிறீங்க, ஒரு ஃபேனை கீழே உட்காந்துட்டு விமர்சிக்கிறீங்க. ஆனா விமர்சிச்சாலும் அவங்களுக்காகவும் சேர்த்து அண்ணன் சீமான் வந்து களத்து நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அதனாலதான் வந்து இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேரும் இருக்கோம்ல, எல்லாருமே அண்ணன் கூடயே வந்து நிற்கிறோம். சில பேர் நினைக்கலாம் நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போயிட்டாங்க, அது செஞ்சுட்டாங்க, இது செஞ்சுட்டாங்க. அப்பெல்லாம் எதுவுமே நடக்கல. அது அடுத்தது. நீங்களா வந்து கொடுத்து கொடுத்து யாரையாவது ஒரு ஒருத்தவங்கள இழுத்து கொண்டாந்து நீங்க வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் அடுத்தது. ஏன்னா இப்போ வந்து அவங்க ஒரு பொறுப்பாளர் அப்படின்னா முதல்ல வந்து ஒரு தலைவன் வந்து அண்ணன் பேசுனா எனக்கு நல்ல நினைவுல இருக்குது. முத கட்டத்துல வந்து இருக்கிறவங்க பல பேரை வந்து நம்ம வந்து பார்க்கணும் தம்பி, பார்த்து வந்து அதுல வந்து சரியானவங்களை மட்டும் தான் வந்து நம்ம வந்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்குது. சில பேர் நினைக்கிறீங்க பாருங்க, கட்சிக்குள்ள வந்து இருந்தவங்க நிறைய பேர் வெளியில போயிட்டாங்கன்னு. வெளியில எங்களை மாதிரி, நான் என்னன்னா என்னன்னு சொல்லல, என்ன மாதிரி வந்து நிறைய பேர் வந்து தயார்படுத்திட்டு இருக்கிறோம். அவங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சி தான், நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் தான். ஏன் இந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்? நாங்கள் பிறந்ததுலேருந்து நாம் தமிழர் கட்சியா அப்படின்னு கேட்டால் இல்லை, நான் வந்து திமுகவில் இருந்தாலும் நான்லாம் அது போல ஆட்கள்லாம் வந்து எப்போ எந்திரிச்சு வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கெல்லாம் மூளை இருக்குல்ல, அந்த மூளை இருக்கிறதுனால என்ன செய்யறோம், அதை பயன்படுத்துகிறோம், எங்கள் இனம் அழிக்கப்படுது, அதனால எந்திரிச்சு வெளியில வந்துடுறோம். எதுக்கு இதை நான் சொல்றேன் தெரியுமா? தம்பி கார்த்தி சொன்னதுக்காக சிவ ஜெயக்குமார் திமுகவோட செய்தி தொடர்பாளர் வந்து சொல்லியிருக்கிறாப்புல, அது வந்து ஒரு கட்சி இல்லைங்க, நாம் தமிழர் கட்சியெல்லாம் நம்ம வந்து ஒரு பெருசாலாம் நினைக்கிறது இல்லைங்க, அதை நம்ம ஒரு பொருட்படுத்துறதே இல்லைங்க. இவர் என்ன சொல்லியிருக்கலாம், அதுக்கு பதிலாக என்னை வந்து எங்க கட்சியில எப்படி வச்சிருக்கிறாங்களோ அது போல நாங்க வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா ஒன்றும் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது இருக்கட்டும். அடுத்தது அவர் சொல்லிட்டே வரும்போது என்ன சொல்றாரு, இங்க வந்து சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வச்சுக்கிட்டு அவங்களாம் மூல செலவு பண்றாங்கங்க, இங்க தனி மனித துதி இருக்குங்க அப்படிங்கிறாரு.
அதாங்க நான் என்ன சொல்றேன், அண்ணன் அவர்களுக்கு இல்லை நண்பர் அவர்களுக்கு நான் என்ன கேட்குறேன், மூளை இருக்கு, அதனால அவன் செலவு பண்ண முடியுது. நீங்க புரிஞ்சுக்கணும், மூளை இருந்தா செலவு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? அடிமைத்தனமாக தான் இருக்க முடியும். இப்போ வந்து சொல்றீங்க இல்லையா, இங்க வந்து ஒரு குடும்பத்துக்காக இருக்கிற நீங்க என்ன சொல்றீங்க, இங்க வந்து ஒரு தலைமையை வந்து வளர்க்கறதுக்காக நாங்கள் இருக்கிறோங்கிறீங்க. நீங்களாம் யாருக்காக இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா இப்போ மக்களுக்கு வந்து யாருக்கும் எதுவுமே தெரிய மாட்டேங்குது இல்லையா? சோசியல் மீடியாவும் இல்லாமல் போயிடுச்சு. நீங்கள் எது சொன்னாலும் அதெல்லாம் நாங்கள் வந்து உண்மைன்னு நம்பணும். நீங்கள் சூப்பர்னா சூப்பர்னு சொல்லிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் நாங்கள் வந்து நம்பணும். அதெல்லாம் ஒரு அந்த காலம் வந்துச்சுல்ல, அந்த காலம் நாங்களாம் திமுக இருந்தோம்ல, சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த காலத்தில் வந்து இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. உண்மையிலேயே சொல்கிறேன், ஐயா ஸ்டாலின் அவர்கள் நினைச்சு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை வந்து அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்க ஏதாவது நினைச்சு செய்யணும்னு நினைச்சாலும் சரி, உங்க மாதிரி ஆட்கள்லாம் வச்சிருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே அங்கே செய்ய முடியாதுங்கிறது தாங்க உண்மை. அதே போல வந்து இளவஞ்சி அவர்கள் அன்னைக்கு அதாவது நிறைய பேசுனதான் எடுத்து போடுறீங்க, அதுல போற சொல்றாங்க அவங்க, பெண்களுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய உயர்வுலாம் வரதில்லைங்க, எந்த வித பட்டம்லாம் எங்களுக்கெல்லாம் தரதில்லைங்க, நாங்கள் எந்த வித பதவிக்கெல்லாம் வரதில்லைங்க, அண்ணன் சீமான் தாங்க வளர்றாங்க அப்படின்னு யார் தெரியுமா சொன்னது? அவங்க அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் இருந்தாங்கல்ல, அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் அவங்க தான் சொல்றாங்க, இது போல எங்களுக்கெல்லாம் எதுவுமே தந்ததில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாமே தாரோம், எல்லா இடத்துலையுமே உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுக்கான அதிகாரம் முழுவதும் தாரோம். சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அந்த பிரிவுகள் மாதிரி அந்த கிளைகள் மாதிரி உங்களுக்கு வந்து வேற எந்த கட்சியிலையுமே உங்களுக்கு கிடையாது. இப்போ நாம் தமிழர் கட்சியில் மட்டும் அத்தனை பாசறைகள் இருக்கும், அத்தனை பாசறைகளுக்கும் பொறுப்பாளர்கள், அந்த இதையும் வந்து நுணுக்கி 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 நம்ம போட்டு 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 எப்படியாவது கட்சியை வந்து கட்டமைச்சு பெருசாக கொண்டாந்துடணும். எதுக்காக கொண்டாந்துடணும்? அண்ணன் சீமான் வந்து தான் குடும்பத்துக்கு வந்து சொத்து சேர்க்கணுங்கிறதுக்காகயா? அப்படிலாம் இல்லையே. தான் வீட்டுக்காக இல்லாமல் நம்ம நாட்டுக்காக வந்து நம்ம வந்து எப்படியாவது இந்த நாம் தமிழர் கட்சி வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் வந்து நீங்கள் விமர்சிக்கும் போதெல்லாம் அவங்க விமர்சனத்தெல்லாம் அவர் காதிலே வாங்கிக்காம அவர் நிற்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்தில் நிற்கிறாரு. சில பேர் கட்சி ஆரம்பிச்சு இந்த கண்ணில் வந்து தமிழ் தேசியம் இருக்கும், இந்த கண்ணில் வந்து திராவிடம் இருக்கும், ரெண்டும் தமிழ் தேசியம் திராவிடமும் நாங்களால் பிரிக்க முடியாதாங்கல்ல, அவங்க களத்துக்கு வந்தாங்களான்னு தெரில. தங்கம் வந்துருச்சு, வெள்ளி வந்துருச்சு, பித்தளை வந்துருச்சு, நாளைக்கு வந்து பானை சட்டி வரப்போகுது, மண்பானை வரப்போகுதுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க களத்துக்கு வரல. இங்கே மூல செலவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்த வந்து எல்லா மக்களோட வாழ்விடத்தை பிடுங்குறாங்கல்ல, அந்த கட்சியில் இருக்கவங்க களத்துக்கு வரல. ஏன் மக்களை கூட போய் இப்போ சந்திக்கிறதுக்கு தயாராக இல்லை அவங்கெல்லாம். ஏன்னா வந்து நம்ம கள்ளக்குறிச்சியிலே நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இது போல் வந்து பல பேர் வந்து வராத இடத்துல மக்களுக்காக நிற்கிறார்ல மக்கள் தலைவர் அண்ணன் சீமானுக்காக நாங்கள் வந்து உறுதியாக நிற்போம். பார்த்துட்டு இருக்க நீங்களும் நிற்கணும், வெளியில் இல்லாட்டியும் சொல்லணும். புரணிகள் பல புரணிகள் வரும், புரட்சியாளர்னு சில பேர் தான் வருவான். நீங்கள் புரணிகள் பக்கத்தில் நிற்க போறீங்களா இல்லை புரட்சியாளர் பக்கத்தில் நிற்க போறீங்களாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். இது எங்களுக்கான கடமை இல்லை, உங்களுக்கான கடமை இல்லை, நமக்கான கடமை என்று உணர்ந்து அனைவரும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் ஆதரிச்சு நிற்கணும். ஏன்னா அதோட அவரோட வளர்ச்சி அப்படிங்கிறது நம்மளோட வளர்ச்சி, என்னோட வளர்ச்சி, உங்களோட வளர்ச்சி அப்படிங்கிற புரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.